குருவே சரணம். 20/09/2025 புரட்டாசி மாதம் 4ஆம் தேதி சனிக்கிழமை. இன்னைக்கு திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். உங்களுடைய ஆழ் மனசுல உங்களை பற்றிய எண்ணங்கள் ரொம்ப வலிமையா இருக்கும். அனைவருடனும் ஒரு கலகலப்பான ஒரு உறவுகள் இன்னைக்கு சிறப்பாக அமையும். சாஃப்ட்வேர் துறைகளில் இருக்கிறவங்களுக்கு பெண்களுடனான ஒத்துழைப்பு இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக அமையும். சொந்த ஊரில் நிலபுலன்கள் விற்பனை செய்ய இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு அந்த சம்பந்தமான விஷயங்கள் விற்பனை இன்னைக்கு சிறப்பாக அமைஞ்சு அது யோகமானதாக அமையும். திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் இன்னைக்கு பேசுறது, அது சம்பந்தமான ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கிறது, அது இன்னைக்கு உங்களுடைய ஆசைகள் நிறைவேறாது, தடையாகத்தான் இருக்கும். அதனால இன்னைக்கு அந்த விஷயத்தை கைவிட்டுருங்க. இதெல்லாம் ஒரு பொது பலன்கள் தான். நீங்கள் சரியான பலன் தெரிஞ்சுக்கணும், உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு கன்சல்ட் எடுக்கணும். மேலே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் நண்பர்களே.